கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் கொண்டாடப்பட்ட ஆசிரியர் தின விழாவில் மாணவ, மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னாள் துணை குடியரசுத் தலைவரும் சிறந்த தத்துவஞானியுமான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை நினைவு கூரும் வகையில் India வில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி இன்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாணவ, மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளை நடத்தப்பட்டு ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஆசிரியர், ஆசிரியைகள் தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தினர். அன்றைய காலகட்டத்தில் மாணவர்களின் நிலை, இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களின் நிலை ஆகியவற்றையும் மாணவ, மாணவிகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாடகம் மூலம் நடித்துக் காட்டினார். பன்னாட்டு பள்ளி கார்த்தி வித்யாலயா பள்ளி தலைவர் கார்த்திகேயன் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். கார்த்தி வித்யாலயா பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் அம்பிகாபதி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர், ஆசிரியர்களை பாராட்டி நினைவு பரிசினை பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ, மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
தோழர்களே, தோழிகளே, ஆசிரியரை பார்த்த.
Thank you, Varshini, for your wonderful performance.